எப்பேற்பட்ட கட்சியான அதிமுக பாஜகவிடம் வந்து சீட்டு கேட்க முடியுமா என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ சரமாரியாக விமர்சித்துள்ளார். மதுரை மாவட்டம் சமயநல்லூர் அருகே நடைபெற்ற அதிமுக புதிய உறுப்பினர்கள் அடையாள அட்டை வழங்கும் விழாவில் முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜூ பங்கேற்று புதிய நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டையை வழங்கினார். அப்போது பேசிய அவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு நடிகர் என்றும் அவருடைய அப்பாவும் ஒரு நடிகர் என்றும் விமர்சித்தார். அண்ணாமலை இருக்கும் வரை பாஜக சாமியாராகத்தான் போக வேண்டும் என்றும் எப்பேற்பட்ட கட்சியான அதிமுக பாஜகவிடம் வந்து சீட்டு கேட்க முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார். இதனிடையே பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையை செல்லூர் ராஜூ சரமாரியாக ஒருமையில் பேசிய விவகாரம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
நேற்று பெய்த மழையை கிடைத்த காலம் நம்ம எனக்கு அவன் எப்பவுமே பிடிக்கும் தருதல. ஒரு அண்ணன், ஒரு அகில இந்திய கட்சி பாரு, அது மாநில அகில இந்திய கட்சி ஆளுகிற கட்சிக்கு ஒரு தலைவர் எப்படி இருக்கான் பாருங்க. நம்ம என்னமோ அவனுக்கிட்ட போய் கூட்டணி பேசுற மாதிரியும் அவன் சொல்றான், இனிமேல் அண்ணா திமுக தலைமைக்கு நாங்க விரும்ப மாட்டோம், எங்கிட்ட வந்து கேட்டு போறணுமா ரெண்டா அந்த மாதிரி பொழப்பு வந்தா நாங்க நாட்டுக்கு செத்து போகமுடா சண்டாளப்பட. நீ எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு என்னடா தகுதி இருக்கு? அண்ணா திமுக வந்து இவன்கிட்ட வந்து கேட்கணுமா, இவன்கிட்ட வந்து சீட்டு கேட்டு நாம நிக்கணுமா? இவங்க தான் தலைமை பொறுப்பாளா? என்ன வாய்ப்பொழுப்போடு பேசுறான் பாரு. அந்த கட்சியில இவன் தலைவர், இவன் இதை வச்சு ஓட்டலான்னு பாக்குறாங்க. நீ பேசி பேசியே இந்த கட்சியை பாரதிய ஜனதா இருக்கிற அந்த கட்சியை காவிக்கவே மாற்ற போறாங்க. இதுல திராவிட இயக்கம் 50-70 ஆண்டுகள் திராவிட இயக்கம் ஆட்சி அப்படின்னு எங்க ஆட்சி தாங்க பொற்கால ஆட்சி. 52 ஆண்டு காலம் அண்ணா திமுக வரலாற்றில 31 ஆண்டு காலம் ஆட்சியில் இருக்க ஒரு கட்சி இனி இந்தியாவில எந்த கட்சின்னா தமிழ்நாட்டில் இருக்க புரட்சி தலைவர் உருவாக்குற அண்ணா திமுக தான்டா.